உணர்வாக தான் இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னால் ஒருத்தர் கேள்வி கேட்டார். அதாவது வள்ளுவர் வந்து பொறாமையை பற்றி கேட்குறாரு, பொறாமை தான் மோசமான உணர்வு, இந்த பொறாமையிலிருந்து நீங்கள் விடுபட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிருங்கிற மாதிரி பொறாமையை வந்து ரொம்ப முக்கியமான உணர்வாக சொல்கிறாரு, நீங்கள் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டார். அப்போ அது சம்மந்தமாக நம்ம அந்த பொறாமைன்னா என்னங்கிறத பற்றி சிந்திக்க வேண்டியது வந்தது. உண்மையில் என்னன்னு சொல்லுன்னா, இப்போ ஒரு பொறாமைங்கிறது நம்ம எதை நம்ம எடுத்துக்கிட்டோம் பொறாமை. ஒருத்தர் வந்து நம்மகிட்ட நம்ம கூடயே பழகினவர், நம்மகிட்ட கடன் கைமாத்தெல்லாம் வாங்கி நம்மகிட்ட திருப்பி கூட தராதவர், அவர் திடீர்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணி முளைச்சி ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து திடீர்னு சொல்லி கோடி கோடியாக சம்பாதிச்சு ஒரு பெரிய ஆளாயிடுறாரு. அப்போ நமக்கு அவரை பார்க்குறோம், என்னடா இப்படி ஒரு நம்மகிட்ட வாங்கின பணத்தை கூட திருப்பி தராத ஒரு சாதாரண நம்ம மனுஷன் இப்படி இந்த மாதிரி ஒரு நம்ம அடைய முடியாத ஒரு பெரிய ஹைட்டுக்கு போயிட்டாரே சொல்லி நினைக்கும் பொழுது அவரை பார்த்தா நமக்கு ஒரு பொறாமை உணர்வு ஏற்படுது. அப்போ அந்த பொறாமை உணர்வு ஏன் ஏற்படுது? இப்போ நமக்கு வந்து அவரை பார்க்கும்போது ஏதோ ஒரு உணர்வு ஏற்படுது, ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டாரு, அது வந்து ஏன் பொறாமை உணர்வாக ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னால், அந்த இடத்த நம்மளால் அடைய முடியாதுன்னு சொல்லி நம்ம நினைக்கும் பொழுது அது ஒரு ஒரு உணர்வை நமக்கு ஒரு ஒரு நெகட்டிவாக நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த அந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு நெகட்டிவாக எடுத்து இந்த நிலையை நம்மளால் அடைய முடியாதுன்னு நினைக்கும் பொழுது அது ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்காக நமக்கு தருது, அது ஒரு பொறாமை உணர்வாக தருது. இப்போ அதே இது வந்து வேற மாதிரி எடுத்துக்கிடலாம். அவர் நிறையா உழைச்சிருக்கிறாரு, க நம்மகிட்ட கடன் வாங்கக்கூடிய அளவில் தகுதியில் இருந்தவர் கடும்பாடுபட்டு உழைச்சி இந்த நிலைக்கு வந்துட்டாருன்னு சொல்லி நினைக்கும் பொழுது அது ஒரு உதாரணமாக எடுத்து நம்ம நாமும் அதே மாதிரி முன்னேறிடலான்னு நினைக்கும் பொழுது அப்போ நமக்கு வந்து பிளாக் ஏற்படலை, அது ஒரு அது நம்மளை வந்து ஒரு ஒரு தூண்டுதலாக தருது. அப்போ தூண்டுதலாக எடுக்கிறதுக்கும் காரணமாக இருக்கிறது ஒரே உணர்வு தான். அது நம்ம வந்து முன்னேறதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லி பிளாக் பண்ணும் பொழுதும் அப்போ என்னன்னு சொன்னால் அந்த எந்த உணர்வை வந்து நம்ம பிளாக் பண்ணிடுறோமோ அந்த பிளாக் பண்ணும் பொழுது அது ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் ஆயிடுது. பிளாக் பண்ணாத உணர்வு எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்காக இருக்குது. இப்போ இதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஒரு சூழ்நிலையில் ஒருத்தர் வந்து நம்மகிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறார். இப்போ உதாரணமாக நம்ம ரோட்டில் போயிட்டுருக்குறோம், ஒருத்தர் ஒரு மோசமான முறையில் நம்மகிட்ட நடந்துக்கிட்டார். நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி சொன்னால் நம்ம அவர்கிட்டருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிடணும், அவர் நம்மளோட மோ ஒரு ஒரு மோசமான கண் நிலையில் இருக்கிறாரு, ஒரு வன்முறை மிகுந்தவராக இருக்கிறாரு நீ சொல்லி சொன்னால் அப்போ நம்ம அவரை கண்டு நமக்கு ஒரு பயம் ஏற்படும்.
என்ன சொல்லி சொன்னால் அவரை நம்மளை வந்து அவரை டேக்கிள் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாத ஒரு கண்டிஷனில் நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ எந்த ஒன்று அவர் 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 அவர்கிட்ட வர்றதுனால அவர் பிஹேவ் பண்ணுறதுனால நமக்கு ஒரு உணர்வு ஏற்படுது. அந்த உணர்வுனால என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் அவரை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நம்ம நினைக்கும் பொழுது அப்போ அது வந்து அவர் மேலே நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அப்போ இல்லை அவர் நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே அவரை கண்ட்ரோல் பண்ணிடலான்னுங்கக்கூடிய கண்டிஷனில் வரும்பொழுது அதே உணர்வு தான் என்னன்னு சொன்னால் அவர் மேலே நம்ம ஒரு கோபமாக மாறுது. அப்போ ஒரே உணர்வு ரெண்டு விதமாக மாறுது. நம்ம டேக்கிள் பண்ணி நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே எடுக்கக்கூடியது வந்து ஒரு டைமாக மாறுது. கண்ட்ரோலுக்குள்ளே எடுக்க முடியாதுங்கிற உணர்வு வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்காக மாறிடுது. இப்போ எல்லா உணர்வுமே வந்து அடித்தளத்தில் ஒன்று ஒரே அம்சமாக தான் இருக்குது. அது நம்ம எடுத்துக்கிடுற முறையில் தான் அது ஒரு பிரச்சனைக்குரிய அம்சமாக இருக்குது. அப்போ நம்ம பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுன்னா உணர்வுல பிரச்சனை கிடையாது. நம்ம அந்த அவுட்டர் ஆர்பிட்டில் ஒரு உணர்வை நம்ம எப்படி பார்க்குறோம், என்ன மாதிரி பார்க்குறோங்கிறதுதான் பிரச்சனை இருக்குது. எல்லா பிரச்சனைகளுமே நம்ம எடுத்துக்கிடுறத பொறுத்து தான் பிரச்சனை. எடுத்துக்கிட்டதை பொறுத்து நம்ம பிரச்சனை இல்லாத நிலையில் இந்த அடித்தளத்தில் எல்லாமே சரியாக தான் இருக்குது. அங்கே எதுவுமே நம்ம சீரமைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம சரியாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் உணர்வு நமக்கு வந்து வழிகாட்டத்தான் செய்யுது ஒழிய உதவியாக தான் இருக்குது ஒழிய எந்த உணர்வுமே மோசமான உணர்வாக இல்லை. இதுதான் வந்து வெளிப்படையாக தெரியறது வந்து ஒரு ஆபாசமாக தெரிஞ்சாலும் அடிப்படையாக இருக்கிறது வந்து ஒரு அமிர்தத்தன்மையில தான் எல்லா உணர்வுகளுமே இருக்குது. அதனால் நம்ம வந்து நமக்குள்ள எதையுமே நம்ம சீரமைக்கிறதுக்கோ சரி பண்ணுறதுக்கோ அங்கே ஒன்றுமே கிடையாது. நம்ம இப்போ புரிய வேண்டியதை சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் சீரமைக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே தேவையில்லை, எல்லாமே ஓகேவாக தான் இருக்கு.
அந்த எப்படி எடுத்துக்கிறதுங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுதல், அதுக்கு how we handle, அதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறைகள்.
ம் ம் ம்
ஏன்னா பல நேரங்கள்ல தவறா தானே எடுத்துறோம்.
அண்ணா ஒரு நிமிஷம் வெட்டு கொடுங்க ஐயா.
ம்
மைக் மைக் விட்டு கொடுங்க. அண்ணா, இங்கே இங்கே
இங்க வந்து
ஆ, அங்கேயே அங்கேயே உட்காருங்க.
அவரை பார்க்கவா?
நீ நீ இல்லை இல்லை என்ன பற்றி
இப்போ
இது இருங்க. ஆ சொல்லுங்க.
எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம் இருக்கு. உணர்வுல நல்லது கெட்டது இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோங்கிறது வாழ்க்கையில ஒரு சராசரி மனிதன் பெரும்பாலும் தவறானதா தான் எடுத்துக்கிறான். அந்த ஹேண்டில் பண்றதுல கோளாறு ஏற்படுறது. அதை சரியான முறையில எடுத்துக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? அதுக்கு ஏதாவது நுட்பங்கள் இருந்தா சொல்லுங்க.
இப்போ வந்து உணர்வுகளை வந்து சீரமைக்கிறதுன்னுட்டு ஒரு பங்கு, ஒரு அணுக ஒரு அம்சம் இருக்குது. உணர்வுகளை பயன்படுத்துறதுங்கிறது ஒரு அம்சம் இருக்குது. உணர்வுகளை பயன்படுத்துறதுங்கிறது வந்து எப்போ பயன்படுத்துகிறோம்னு சொன்னால் எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷனுக்காக பயன்படுத்துறது தான் உணர்வுகளை பயன்படுத்துறது. உணர்வுகளை நம்ம கையில் எடுத்து உணர்வுகளை பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் எக்ஸ்டர்னல் சூழ்நிலைக்கு பயன்படுத்துறது.
அகத்தை பொறுத்த அளவில் நம்ம எந்த பயன்பாடுமே கிடையாது. உணர்வுகளை பொறுத்து அது வந்து போக வேண்டிய ஒன்று தான். அதில் எந்த உணர்வுலையுமே உயர்வு, எந்த உணர்வுலையுமே தாழ்வுங்கிறது கிடையாது. எல்லா உணர்வுகளுமே வர வேண்டியது, எல்லா உணர்வுமே போக வேண்டியது. அது எதுக்கு தேவைன்னு சொன்னால், உணர்வுகள் வந்து எக்ஸ்டர்னல் சூழ்நிலைக்காக மட்டும்தான் உணர்வுகள் வருது. அகத்தை சீரமைக்கிறதுக்கு இங்கே தேவையே கிடையாது. அகம் தானாகவே சீரமைஞ்சிக்கிடுது. அதை நம்ம சீரமைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது தான் அங்கே ப்ராப்ளமே வருது. அங்கே சீரமைக்கிறதுக்கு தேவையே கிடையாது. எல்லா உணர்வுகளுமே அரை வினாடி தான், அது போய் போயிட்டு போயிட்டே தான் இருக்குது. நம்ம வெளியே சூழ்நிலைக்காக அதை நம்ம ரினியூவல் பண்ணி நம்ம கையில் எடுத்துக்கிடுறோம். வெளி சூழ்நிலைக்கு அதை பாசிட்டிவாக எடுக்கிறதா இருந்தால் நம்ம கையில் எடுத்துக்கிடலாம். நம்ம நெகட்டிவாக எடுக்கிறது தான் அது அது தப்பாக எடுத்துக்கிடுறோம். அப்போ வந்து அதை பாசிட்டிவாக எடுக்கிறத வந்து நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம உணர்வுகளை வந்து பாசிட்டிவாக எடுக்கும் பொழுது அதை நம்ம சூழ்நிலைக்கு பயன்படுத்திக்கிட்டோம். அது நெகட்டிவாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது சூழ்நிலையை வந்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனையை தான் உண்டு பண்ணிடுது. அப்போ இதெல்லாம் நம்ம பாசிட்டிவாக எடுக்கிறதும் நெகட்டிவாக எடுக்கிறதும் நம்முடைய சூழ்நிலையோட தொடர்புடையது, அது புறச்செயலோட தொடர்புடையது. அகத்தை பொறுத்த அளவில் நமக்கு வந்து எந்த விதமான எந்த விதமான ஒரு கடமையோ எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியோ நம்ம அகத்தை பொறுத்தளவில் கிடையாது. அகத்தை பொறுத்தளவில் எல்லா உணர்வுகளும் வர வேண்டியதுதான், எல்லா உணர்வுகளும் போக வேண்டியதுதான். ஒரு சில நா சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து ஒரு தன்னுடைய அனுபவத்தை சொன்னாங்க. அதாவது இந்த வள்ளலார் வந்து சொல்றாரு, ஊசி முனை மாதிரி ஒரு இடம், அதுக்கு மேலே ஒரு இடமே கிடையாது நீ சொல்ற மாதிரி ஒரு உச்சமான நல்ல இடம். அந்த உச்சமான இடத்துக்கு அப்புறம் எதுவுமே இல்லைன்னுட்டு இருந்தாலும் ஒரு நூல் மாதிரி ஒரு பாதை இருக்கு. அந்த பாதை வழியே போயாச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் நான் வேற இல்லை, இறைவன் வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான் நீ சொல்லக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படுது. அந்த உணர்வுல நான் இருக்கிற மாதிரி தெரியுதையா, நான் இருக்கிற இடம் சரியான இடம் தானா, நானும் தெய்வமும் வேற இல்லை, நானும் கடவுளும் வேற இல்லைங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. இந்த உணர்வு சரியான உணர்வு தானா சொல்லி கேட்டாங்க. அப்போ அந்த அம்மாட்ட சம்மந்தமாக பேசணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு சராசரி மனிதருக்கு ஏற்பட்ட உணர்வு இல்லை இது. நீங்கள் எத்தனையோ விதமான முயற்சிகள், எத்தனையோ விதமான பயிற்சிகள் அல்லது எத்தனையோ விதமான ஒரு தகுதிகளோட இருக்கிறீங்க. அந்த தகுதி உள்ளதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது சராசரியாக எல்லாருக்கும் இந்த மாதிரி உணர்வு ஏற்படாது. உங்களுக்கு ஏற்பட்ட உணர்வு வந்து ஒரு விசேஷமான உணர்வு தான்.
ஒருத்தருக்கு பயம் ஏற்படும், துக்கம் ஏற்படும், ஒரு பொறாமை ஏற்படும், கோபம் ஏற்படும் சொன்னால் ஒரு சராசரியான உணர்வு. ஆனால் இந்த மாதிரி உணர்வு வந்து ஒரு சராசரி மனிதனுக்கு ஏற்படாது. இப்படி ஒரு விசேஷ தன்மை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட உணர்வு ஏற்பட முடியும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சராசரி மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கோபம், பயம், ஒரு பொறாமை உணர்வு, துக்க உணர்வு, அந்த உணர்வுக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க உணர்வுக்கும் எந்த விதமான வித்தியாசமுமே கிடையாது. அதுவும் இதுவும் ஒன்று தான். அது எந்த உணர்வாக இருந்தாலும் அந்த உணர்வு வந்து வந்து இருந்து போக வேண்டியதான ஒழிய எந்த உணர்வையும் நம்ம பிடிச்சி வைக்கிறதுக்கு நமக்கும் ரைட்டு கிடையாது, அந்த உணர்வுக்கு இருக்கிறதுக்கு அதுக்கும் ரைட்டு கிடையாது. எந்த உணர்வாக இருந்தாலும் வரணும் போகணும், அதுதான் சரியான இடம். இதில் நாம் வந்து உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு சொல்லி எடுக்கும் பொழுது தான் அந்த உணர்வை வந்து நம்ம தக்க வைக்கிறதுக்கோ அப்புறப்படுத்துறதுக்கோ நம்ம போராடுறோம். மற்றபடி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து உணர்வுறதுக்குன்னு சொல்லியோ நம்ம வச்சுக்கிடுறதுக்குன்னு சொல்லியோ நம்ம வசிக்கிறதுக்குன்னு சொல்லியோ அகத்தை பொறுத்த அளவில் ஒரு நிரந்தரமான உணர்வு நிலைன்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது. அதுதான் வந்து முக்தி நிலைங்கிறது. அதுதான். மற்ற நிலைகள் எல்லாமே ஒரே நிலைகள் தான், ஏதோ ஒரு இடத்துல உறைஞ்சி போயிடுறது தான். இறைநிலைன்னு சொல்லுங்கிற பேரில் கூட நம்ம எந்த இடத்துலையுமே உறையக்கூடாது. எல்லா நிலைகளுமே ஒரு ஆறு மாதிரி ஒரு லிக்விட் ஸ்டேட்டில் நான் வந்து வந்து போகக்கூடிய நிலையாக இருக்கணும். அதுதான் வந்து விடுதலைங்கிற நிலை, அதுதான் முக்திங்கிற நிலை. அதனால நமக்கு வந்து எந்த அனுபவங்களாக இருந்தாலும் அந்த அனுபவங்களை அது போக்கில் வந்துட்டு அது போக்கில் போகிறதுக்கு நம்ம விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுதான் சரியான இடம் சொல்லி அவங்கள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.